மாணவ கண்மணிகளே, நம்ம இன்னைக்கு இயல் இரண்டு கல்வி எனும் தலைப்பில் muthurai என்ற செயலை பற்றி பார்க்க போகிறோம். முதலில் muthurai அந்த ஆசிரியர் யார் என்பதை பற்றி பார்த்துவிட்டு அடுத்த பாடலுக்கு செல்வோம். muthurai. muthurai என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூல் muthurai என பெயர் பெற்றது. இந்த நூலுக்கு வாக்குண்டாம் என மற்றொரு பெயரும் உண்டு. இந்நூலில் நீதி கருத்துகள் எளிமையான நடையில் கூறப்பட்டுள்ளன. இந்நூலை இயற்றியவர் ஔவையார். ஔவையார் அப்படின்னு சொன்னோடனே எல்லாருக்குமே நல்லா தெரியும். அவ்வை பாட்டி அப்படின்னு நம்மளுக்கு நினைவுக்கு வந்துடும். இந்த ஔவையார் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்களையும் இயற்றியுள்ளார். இந்த muthurai பாடல் ஒவ்வொன்றும் ஒரு கருத்தை வலியுறுத்துவதாக அமைந்துள்ளது.
ஔவையார் என்ற பெயரில் மூவர் வாழ்ந்திருக்கிறார்கள். சங்ககால ஔவையார், பக்தி இலக்கியம் பாடிய ஔவையார், குழந்தை பாடல்கள் பாடிய ஔவையார். குழந்தை பாடல்கள் பாடிய ஔவையாரே ஆத்திச்சூடி, muthurai, Konraivendhan, நல்வழி ஆகிய பாடல்களை பாடியுள்ளார்.
நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த பாடப்பகுதியில் உள்ள பாடலை நான் இசையோடு பாடுகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு அதன் பிறகு நீங்களும் அந்த இசையோடு நீங்களும் பாடி பழகுங்கள். மிகவும் எளிமையாக இருக்கும். நான் பாடலை இசையோடு பாடுகிறேன், கவனியுங்கள். அடக்கமுடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டா. அடக்கமுடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டா. மடைத்தலையில் ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. வாடி இருக்குமாம் கொக்கு. வாடி இருக்குமாம் கொக்கு. என்ன குழந்தைகளே, பாடல் ராகமாக இருந்துச்சா? இது போல் நீங்களும் ரெண்டு முறை மூணு முறை பாடி பாருங்க. உங்களுக்கு ரொம்ப ஈஸியாயிரும். அந்த பாடல் வரிகள் வந்து மனசில் பதிஞ்சிரும். இப்போ நம்ம பாடல் பொருளுக்கு போகலாம். முதல்ல சொல் பொருள் பார்த்துட்டு அடுத்து முழுமையான மாட பாடல் பொருளை பார்க்கலாம். அடக்கம். அடக்கம் அப்படின்னா பணிவு. நம்ம பெரியவங்களாம் சொல்லுவாங்க, அடக்கமாயிரு, பணிவாயிரு அப்படின்னு சொல்லுவாங்க. அடக்கம்னா பணிவு. அறிவிலர் அப்படின்னா அறிவு இல்லாதவர்.
அறிவு இல்லாதவர். கடக்க அப்படின்னா வெல்ல, கடக்கனா வெல்ல. கருதவும், கருதவும்னா நினைக்கவும். மடைத்தலை, மடைத்தலை அப்படின்னா நீர் பாயும் வழி. அதாவது கிராமங்களெல்லாம் கண்மாய்களில் வந்து நீரை தேக்கி வச்சுருப்பாங்க. அந்த தேக்கி வச்சிருந்த நீரை விவசாயத்துக்கு பாய்ச்சுறதுக்கு திறப்பாங்க. அந்த இப்போ திறக்கிற இடம், திறக்கும்போது தண்ணி வெளியே தண்ணி வெளியே போகும்ல, அந்த இடத்துக்கு பேர் தான் மடைத்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது நீர் பாயும் வழி. இப்போ மடைத்தலைன்னா என்னன்னு புரிஞ்சிருச்சா? மடைத்தலை அப்படின்னா தண்ணி அடைச்சி வச்சிருந்த தண்ணியை திறந்து விடுவாங்க. அந்த திறக்கிற போது தண்ணி வெளியே வரும்ல, அந்த இடத்துக்கு பேர் தான் மடைத்தலை. அதான் நீர் பாயும் வழி. உருமீன், உரு உருமீன் அப்படின்னா பெரிய மீன். பெரிய மீன்னா கடல்ல இருக்க மாதிரி பெரிய மீன் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த கொக்கு சாப்பிட்றதுக்கு சின்ன சின்ன மீனாக கண்மாயிலேருந்து வர்றதை விட அதுலேயே கொஞ்சம் பெரிய மீனாக இருக்கிறது தான், அதான் ஒரு மீன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து பாடல் பொருளுக்கு போகலாம். மடையில் பாய்கின்ற நீரில் ஓடுகின்ற சிறு மீன்கள் ஓடிக்கொண்டிருக்க, மடையில் தண்ணி பாயிற போது சின்ன சின்ன மீனும் ஓடிக்கிட்டு இருக்கும், அதில் விட கொஞ்சம் பெரிய மீனும் ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனால் அந்த கொக்கு, கொக்கோட உணவு வந்து மீன் தான். அந்த புழு பூச்சிகளையும் சாப்பிடும். இருந்தாலும் அந்த தண்ணியில் நிற்கும்போது அந்த கா கொக்கை பார்த்தீங்கன்னா இந்த நம்மளுக்கு புக்கில் கொடுத்துருக்க படத்தில் ரெண்டு காலையும் ஊனி இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் சில இடத்துல எல்லாம் நீங்கள் எங்கேயாவது வயல்வெளிகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொக்கு எப்பயுமே ஒத்த காலை தூக்கிட்டு ஒத்த காலை தான் நிற்கும். அது அப்படியே எப்போ மீன் வரும் அப்படியே எட்டி கொத்தலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும். அதுபோல் கொக்கானது தனக்கு இரையாக கூடிய பெரிய மீன்கள் வரும் வரை அசைவின்றி அசையாம அப்படியே காத்திருக்கும். அதுபோல தமக்குரிய காலம் வரும் வரை சிலர் அடங்கியிருப்பார்கள். சிலர்னா யாரு? கல்வி கற்றவர்கள், அறிவில் சிறந்தவர்கள், எதுக்கும் தேவையில்லாததுக்கு தலையிட மாட்டாங்க. தனக்குன்னு ஒரு காலம் வரும்போது அந்த நேரத்தில் அந்த காலத்தில் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பாங்க.
எந்த விஷயத்துலையும் தேவையில்லாமல் போய் தலையிட மாட்டாங்க. அப்போ அவங்க அமைதியாக இருக்காங்க, அடங்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லணும், சொல்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களை, அதாவது அமைதியாக இருப்பவர்களை அறிவில்லாதவர்கள் என எண்ணி வெல்ல நினைக்க வேண்டா அப்படின்னு இந்த பாடலோட கருத்து கூறுது. இப்போ அறிவுடையவங்க எப்படி இருப்பாங்க? எப்பயும் அமைதியாக இருப்பாங்க, தமக்கு தேவையான செயல்களை செய்வாங்க, தம்மால் முடிந்தால் அடுத்தவர்களுக்கு நன்மைகளை செய்வாங்க, தேவையில்லாத விஷயங்களில் போய் தலையிட மாட்டாங்க, சண்டை வம்புக்கு போக மாட்டாங்க. அதுதான் இந்த பாடல் இந்த பாடத்தில் இந்த பாடலில் ஔவையார் கூற வர்ற கருத்து இதுதான்.
அதாவது சுருக்கமாக சொன்னால், அடக்கமாக இருப்பவரை அறிவில்லாதவர் என்று எண்ணி வெல்ல நினைக்கக்கூடாது. ஏனென்றால் அடக்கமாக இருப்பவர் தனக்கு தகுந்த நேரம் வரும் வரை பொறுமையாக இருப்பர். தனக்கு ஏற்ற நேரம் வந்தவுடன் விரைவாக செயலை செய்து முடித்து வெற்றி பெறுவர். எனவே அத்தகைய அடக்கமானவரை அறிவில்லாதவராக எண்ணுதல் கூடாது. இதுதான் அந்த பாடலுடைய முழுமையான கருத்து. பணிவுடையவர்கள், அடக்கமுடையவர்கள் அமைதியாக இருந்து காரியத்தை சாதிச்சிருவாங்க. எனவே நாமும் பணிவுடையவர்களாக இருக்க வேண்டும். கல்வி கற்றவருக்குரிய பண்பு நலன் பண்பு நலன்களை பெற்றிருக்க வேண்டும். இந்த பாடல் மூலம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கல்வி கற்றவர்கள் பணிவுடையவர்களாக இருப்பார்கள். கல்வியின் அவசியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கல்விக்கு எல்லை இல்லை. மனிதன் பிறந்தது முதல் இறுதி வரை கற்றுக்கொண்டே இருக்கிறான். கல்வி மனிதனை உயர்த்துகிறது. கல்வியும் செல்வமாக கருதத்தக்கது. அது பிறருக்கு தந்தாலும் குறையாமல் வளரும். கல்வியை பிறரால் கைப்பற்றவோ அழிக்கவோ முடியாது. அழியா செல்வமாகிய கல்வியை கற்றவன் எங்கும் எப்போதும் சிறப்பு பெறுவான். அந்த கல்வியை கற்றவர்கள் பணிவுடன் அடக்கமாக நடந்து கொள்வார்கள் என்னும் கருத்தை ஔவையார் நமக்கு இந்த பாடல் மூலம் விளக்கியுள்ளார்கள். எனவே மாணவ கண்மணிகளே, கல்வியின் அவசியத்தை உணர்ந்து கல்வி கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, கல்வி அழியா செல்வம் என்பதை உணர்ந்து கல்வியை கற்று நீங்களும் பணிவுடையவர்களாக சமூகத்திற்கு பயன்படுபவர்களாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
இது போல் மற்ற பாடங்களுக்கும் வீடியோஸ் போட்டிருக்கேன். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்களும் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இயல் ரெண்டுக்கான புக் பேக் எக்ஸசைஸை அடுத்த வீடியோஸில் போடுறேன். அதையும் பார்த்து பயனடைங்க.
பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காமல் யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிடுங்க. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணிடுங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க.